தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது பாஜக. பீகாரில் என்டிஏவுக்கு முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் தலைமை வகிக்கிறது. சுமார் 20 வருடமாக அசைக்க முடியாத தலைவராக பீகாரில் தொடர்கிறார் நிதிஷ். இடையில் அவர் மாறிய லாலு பிரசாத் தலைமையிலான மெகா கூட்டணி ஆட்சியிலும் நிதிஷ்குமாரே முதல்வரானார். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூட்டணி தாவிக்கொண்டு இருப்பதாக ஆரம்பத்தில் இருந்தே விமர்சனம் இருந்து வருகிறது. மக்களவை தேர்தலுக்கு முன்பாக பாஜக கூட்டணிக்கு தாவிய நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றார். மக்களவை தேர்தலில் பாஜக ஆட்சி அமைப்பதில் கிங் மேக்கராக மாறினார் நிதிஷ்குமார். பீகாரில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் தற்போதைய அதிகார மோதல் ஆரம்பமாகிவிட்டது. பீகாரில் பாஜக கூட்டணியின் முகம் யார் என்பதில் போட்டா போட்டி நடந்து வருகிறது. தற்போது மாநில சட்டப்பேரவையில் பாஜகவுக்கு 84 எம்எல்ஏக்களும் ஐக்கிய ஜனதா தளத்திற்கு 48 எம்எல்ஏக்களும் உள்ளனர். அதிக இடங்களை வைத்திருந்தும் நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்ததால் பாஜகவினர் அதிருப்தியில் இருந்தனர். அதனால் இந்த முறை பாஜகவுக்கு தான் முதலமைச்சர் பதவி வேண்டும் என போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மற்றொரு பக்கம் நிதிஷ்குமார் தலைமையில் தான் ஆட்சி அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினர் விடாப்பிடியாக இருக்கின்றனர். மகாராஷ்டிராவிலும் கூட்டணிக்கு வந்த போது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துவிட்டு தற்போது நடந்த தேர்தலில் அந்த பதவியை தனது வசமாக்கியது பாஜக. அதே ஃபார்முலாவை பீகாரிலும் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜகவினர் முரண்டு பிடித்துக் கொண்டு இருந்தால் கூட்டணி மாறுவதற்கும் நிதிஷ்குமார் தயாராக இருப்பதாக சொல்கின்றனர். அதனால் கூட்டணி கணக்குகளை மனதில் வைத்து பாஜக முடிவெடுக்க வேண்டிய நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளது. நிதிஷ்குமார் அவ்வப்போது அணி மாறுவதை வழக்கமாக வைத்திருப்பதால் மீண்டும் கூட்டணி மாறிவிடுவாரோ என்ற பயம் பாஜகவுக்கு இருக்கிறது. ஆனாலும் பீகார் பாஜகவினரும் நொந்து போகாத அளவுக்கு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்தது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மத்தியில் பாஜக ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவு அதற்கு தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆண்டின் இறுதியில் பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. ஏற்கனவே மாறி மாறி கூட்டணி அமைத்து வரும் ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமார் மீண்டும் கூட்டணி மாற தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் 5 முறை கூட்டணி மாறிய நிதிஷ்குமாரை இந்தியா கூட்டணியில் மீண்டும் இணைக்க பீகார் முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தலைவருமான லாலு பிரசாத் பல்வேறு முயற்சிகளை செய்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்நிலையில் ஜனவரி 1 லாலுவின் மனைவி ராப்ரி தேவிக்கு பிறந்தநாள் வந்தது. இதற்காக பீகாரின் முன்னாள் முதல்வருமான ராப்ரிக்கு பாட்னாவில் விழா கொண்டாடினார் லாலு. இந்த விழாவில் லாலு கூறும்போது, பொதுமக்கள் மற்றும் முதல்வர் நிதிஷ்குமாருக்காக எங்கள் கதவுகள் எப்போதும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அவர் எங்களுடன் இணைந்து பணியாற்ற வர வேண்டும். அவர் மீண்டும் மெகா கூட்டணியில் சேர விரும்பினால் வரலாம் என்றார். கடந்த 2024 நடைபெற்ற மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. எனினும் பீகாரில் அதன் கூட்டணிகளான ஐக்கிய ஜனதா தளம் 12 மற்றும் சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி 5 உறுப்பினர்களின் ஆதரவுடன் மத்தியில் ஆட்சி தொடர்கிறது. இந்நிலையில் நிதிஷ்குமார் மீண்டும் மெகா கூட்டணியில் இணைந்துவிட்டால் சட்டப்பேரவை தேர்தல் பாஜகவுக்கு சவாலானதாக மாறிவிடும் என கூறப்படுகிறது. இது குறித்து நிதிஷ்குமாரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு கையெடுத்து கும்பிட்ட நிதிஷ்குமார் என்ன சொல்கிறீர்கள் என கேட்டுவிட்டு பதிலளிக்காமல் சென்றுவிட்டார். மத்தியில் கூட்டணி ஆட்சி நடத்தி வரும் பாஜகவுக்கு நிதிஷ்குமாரின் ஆதரவு மிக முக்கியம். இம்மாதிரியான சூழலில் பீகார் சட்டமன்ற தேர்தல் தேசிய அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவுடன் பல ஆண்டுகளாக நெருக்கமாக இருந்து வரும் நிதிஷ்குமார் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் வேளாண் துறை தொடங்கி ரயில்வே வரை பல முக்கிய துறைகளை தன்வசம் வைத்திருந்தவர். கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை பீகார் மாநிலத்தில் பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி நடத்தி வந்தார். பாஜக பிரதமர் வேட்பாளராக Modi அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பாஜக கூட்டணியில் இருந்து முதல் முறையாக வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.